அப்பாவோட காஸ்டியூம் பிரமாதமாக இருந்தது. ஸோ MGR சார் அப்போ தான் செட்டுக்கு வர்றாரு. வந்து பார்த்த உடனே கட்டுன்னு சொன்னாங்க, இன்னைக்கு ஷூட்டிங் வேண்டான்னு. அப்போ அப்பா யோசிச்சாரு, சரி வந்துட்டாரா, காஸ்டியூம் பார்த்தாரா, நாளைக்கு காஸ்டியூம் போடும்போது ரொம்ப கேவலமாக இருக்கும்னு. நெக்ஸ்ட் டே வந்தப்போ எனக்கு அப்போ மூணு வயசு, நான் ஷூட்டிங் போனேன் நான். அண்ட் MGR சார் அப்போ மேக்கப் போட்டிருந்தாரு. அப்புறம் அது ரூம்குள்ளே போன உடனே நான் சொன்னேன், ஹை shivajiன்னு. அப்படியே முறைச்சு பார்த்தாரு, என்ன ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் shivaji கூட, என்னை பார்த்து shivajiன்றா.
ஓ, MGR சாரை பார்த்துட்டு shivaji
நான் தெரியாம ஹை shivajiன்னு. அவர் கேட்டார், என்ன ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா உனக்கும் shivajiக்கும், ஏன்னா என்னை பார்த்து shivajiன்றான்னு. ஊட்டி போகும்போது அவர் தமிழகம் கெஸ்ட் ஹவுஸ் போய் அவர் கூட சீட்டு விளையாடி, இந்த சீட்டோட நல்ல பழக்கமே MGR சார் தான் கற்றுக் கொடுத்தாரு nambiar சாமிக்கு. ஆமா. ஸோ அவர் அங்கே பொட்டானிக்கல் கார்டனில் ஃப்ளவர் ஷோ வரும்போது அவர் ஃபோன் பண்ணி
அதிகபட்சமா உங்ககிட்ட அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன?
மெயினாக அவர் சொன்னது, ஃபர்ஸ்ட் நீ சொந்த காலில் நில்லு, அதுக்கப்புறம் மற்றவங்களை ஹெல்ப் பண்ண யோசி. அது ரொம்ப அதை ரொம்ப
ஒரு வீடியோ ஒண்ணு கூட வைரலா இருக்கும். மேடையில வந்து விருது கொடுக்கும்போது ஐயா வந்து முத்தம் கேட்பாங்க.
ஜல்லி ஜல்லிக்கட்டோட நூறாவது ஆமா ஆமா அது அதுக்கு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் தான் MGR சார் தவறினார்.
ஆஹ்
அது இறந்து போனார் அந்த டைம்.
சமையலறையில உதவியாளர்களா இருந்துதான் அவங்களுடைய வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்ல இல்ல அதை பத்தி நான் கேட்டிருக்கேன் அப்பா கிட்ட, நீங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்களாப்பா நீங்க? இல்ல இல்ல நான் அவ்வளோ கஷ்டப்படல. மேக்சிமம் கஷ்டப்பட்டவங்க பாத்தீங்கன்னா இப்போ super star அவர்கள், அப்புறம் புரட்சி தலைவர் MGR rajinikanth. நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, அவங்க ரொம்ப நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், ஏன்னா சோத்துக்கும் வழி இல்லாம அந்த டைம்ல தான் அவங்க நாடக கம்பெனிலையும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க. எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு வேலையாவது எனக்கு சாப்பாடுக்கு இது இருந்து வசதி இருந்தது, நாங்கள் அதுவும் அவருக்கு அவங்களுக்கு இல்லைன்னு.
கிடைச்சு. அப்பாவுக்கும் அம்மாவுக்குமான அந்த விஷயம் நான் ஸ்னேகா மேமுக்கும் சரத்பாபு சாருக்கும் சொல்றேன். அதை பத்தி நிறைய கான்ட்ரவர்ஷியல் போயிட்டு இருந்தது இல்லையா?
ஆமாம்,
அதெல்லாம் நீங்க எப்படி பார்த்தீங்க?
ஸ்னேகமா இது வரைக்கும் பப்ளிக்ல வந்ததே இல்லை, பேசுனதும் இல்லை. இப்போ ஆக்சுவலாக அவங்க she was married to Mister Sarath Babu, artist. Sarath Babu sir அவங்க போன வருஷம் டூ இயர்ஸ் பேக் அவர் இறந்தப்போ நான் தான் பப்ளிக்ல வந்து பேசினேன், அவங்க பேசல.
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு, நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார். m n nambiar சுவாமிகள் பத்தி நம்ம எவ்வளோ விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், எவ்வளோ படங்கள் நம்ம அவங்கள பத்தி பார்த்திருப்போம். இப்படி ஒரு ஆளுமையா அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வியந்து பார்த்துருக்கக்கூடிய மனிதர் அவர். ஸோ அவருடைய பேரன் நீங்க, எப்படி சார் இருக்கு உங்களுக்கு அந்த உணர்வு? இப்போ எங்களுக்கு வந்து nambiar சார்னா வந்து நாங்க ஒரு ஒரு லெஜெண்டரி ஆக்டர், ஒரு மிகப்பெரிய ஒரு திரை ஆளுமை அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் இருக்கும். பட் அவரோடவே சேர்ந்து வளர்ந்துருக்கீங்க, அவரோடவே டிராவல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது நீங்க ஐயாவை எப்படி பார்த்துருக்கீங்க?
அவரை ஒரு அப்பாவும் ஒரு தெய்வமாக தான் பார்த்துருக்கேன். பேருன்னு சொன்னீங்க, அது கரெக்ட் தான். ஆனால் நான் வளர்ந்தது எல்லாமே அவர் வீட்டில் தான், அவர் கூட தான் வளர்ந்துருக்கேன். அவர் அப்பா அப்புறம் குருசாமி அம்மாவை நான் அம்மான்னு தான் கூப்பிடுவேன். ஸோ அவங்களுக்கு மூணு பசங்க, ரெண்டு பசங்க, என் அம்மா லாஸ்ட்டு.
ஸ்னேகா மேம்
அது போக ஸ்னேக அம்மா, அது போக நான் நாலாவது குழந்தைன்னு நான் நினச்சிக்கிறேன். நான் அப்பான்னு தான் கூப்பிடுறேன். அண்ட் இப்போ கூட அவர் மனசுல ஒரு தெய்வமா தான் வாழ்ந்துட்டு இருக்காரு. சின்ன வயசுல அவர் கூட ஃபைட்டிங்லாம் நான் கற்றுருக்கேன். ஸோ சில வாட்டி நான் சில டைம்ஸ் நிறைய அடியும் வாங்கியிருக்கேன். அந்த டைம்ல குருசாமி அம்மா சொல்லுவாங்க, கொஞ்சம் ஈஸியாக பண்ணுங்க, பேர புள்ள.
வாங்கி
அதுக்கு அதுக்கு அப்பா சொல் என்ன பேர இருபத்தஞ்சு வயசு ஆகுது அவனை போய் ஈஸியாக போன்னு சொல்றியேன்னு. ஸோ அந்த ப்ரொடெக்டிவ் நேச்சர் எப்பவுமே அம்மாவுக்கு இருந்திருக்கு.
நிச்சயமா.
அண்ட் சுவாமி என்ன ஒரு பிள்ளை தான் பார்த்துருக்காரு. ஸோ அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் எப்பவுமே இருந்திருக்கு.
முத முதல்ல நம்ம ஒரு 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 மிகப்பெரிய ஒரு ஆளுமையோட பேரன் அப்படிங்கிற அந்த தெரிய வரும் இல்லையா நமக்கு, ஒரு விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம்.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி வர தாத்தாவை எப்படி பார்த்துருப்பீங்க? அவங்க ஒரு பெரிய திரை ஜாம்பவான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருந்தது?
சின்ன வயசுலேருந்தே எனக்கு தெரியும் பார்த்தது. ஆக்சுவலாக நம்ம ஊட்டிக்கு வருஷம் வருஷம் மே மாசத்துல போவோம். போகும்போது கார்ல இங்கேருந்து ஹைவே, கோயம்புத்தூர் ஹைவே போகும்போது எல்லாரும் அவங்க கிராஸ் பண்ணும்போது எப்படி திரும்பி பார்ப்பாங்க, ஏ நம்பியாரா நம்பியார். அப்போ சின்ன வயசுலேயே எனக்கு தெரிஞ்சது, சரி அப்பா is somebody ஸ்பெஷல்னு.
ஓ,
ஸோ அங்கே போனோம், இந்த தாஸ் பிரகாஷ் போனால் சரி, லால் இன்ஸ்டியூட் போனால் சரி, எல்லாரும் வந்து ரூமுக்கு வந்து அவரை பார்த்து, இல்லை நம்ம வீட்டில் இருக்கட்டும், லைக் சண்டே சண்டே எல்லா சுவாமிகள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வருவாங்க.
நம்ம கவனிக்கப்படுறோம் அப்படிங்கிறது தெரியுது.
அப்போவே ஆமாம் ஆமாம் அப்போவே தெரிஞ்சு போச்சு, he's a very special person. அப்போவே எனக்கு தெரிஞ்சு போச்சு. ஸோ அந்த மரியாதை, அந்த ஆங்கிலத்தில் ஆன்னு சொல்லுவாங்க, அவர் பார்க்கும்போது இவர் ஒரு டெமி காட் மாதிரி, அந்த ஃபீலிங் எப்பவுமே இருந்திருக்கு எனக்கு.
எப்பவுமே வந்து நம்மளை சுத்தி வந்து ஒரு க்ரௌட் இருந்துகிட்டே இருக்கும், நம்மளை வந்து ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான சூழல் வந்து உங்களை எந்த வழியில வந்து கொண்டு வந்தது?
இவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்கும்போது நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு அவரோட பாதையில் வரணும். ஸோ நம்மளை பற்றி யாரும் குறை சொல்லக்கூடாது. ஸோ மேக்ஸிமம் ட்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் அதனால தான் இப்போ நான் ஸ்போர்ட்ஸ்லலாம் நான் நிறைய ஒரு தீவிரமாக ஸ்போர்ட்ஸில் இருக்கேன். நான் நேஷ்னல் லெவலில் சில்வர் மெடல்லாம் வாங்கியிருக்கேன். ஸோ எல்லாமே அப்பாவோட பாதைகளில் எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ போக முடியுமோ அதை ட்ரை பண்ணிட்டு வரேன். நான்
அதிகபட்சமா உங்ககிட்ட அவர் சொன்ன வார்த்தைகள் என்ன உங்க கூட டிராவல் பண்ணும்போது?
மெயினாக அவர் சொன்னது, ஃபர்ஸ்ட்டு நீ சொந்த காலில் நில்லு, அதுக்கப்புறம் மற்றவங்களை ஹெல்ப் பண்ண யோசி. அது ரொம்ப அது ரொம்ப மீனிங்ஃபுல், அது ஒரு டைலாக்னு சொல்லலாம். ஸோ அதான் நான் படிப்பை முடிச்சுட்டு வேலை பண்ண பிறகும் நான் யோசிச்சேன், சரி நம்ம ஃபர்ஸ்ட்டு நம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கணும், அதுக்கப்புறம் என்ன முடி முடியுமோ அதை நம்ம மற்றவங்களுக்கு பண்ணணும்.
அம்மா என்ன சொல்லுவாங்க?
அம்மாவோட செல்லம் நான், குருசாமி அம்மாவோட செல்லம் நான். ஆனால் ஒன்றும் அவங்க உபதேசம்னு ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் நாங்கள் ஃபோன் பண்ணும்போது நல்லா சாப்பிட்றியாடா, இது பண்ணுறியா, எப்படி ஒரு தாய் அவங்க பிள்ளைய பார்த்துப்பாங்க அது மாதிரி தான் அவங்க பார்ப்பாங்க.
ஸ்னேகாமா?
ஸ்னேகமா அதே மாதிரி தான் சொல்லலாம். அது என்னோட வாழ்க்கையில என்னோட லக் என்னன்னா எனக்கு ரெண்டு மதர்ஸ் கிடைச்சிருக்காங்க.
ஓகே.
அண்ட் குருசாமி எப்பவுமே ஒரு ஃபாதர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் நான் ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட்டு நான் வேலை வாங்கும்போது ஒரு சின்ன கடன் வாங்கி அவருக்கு ஒரு ரோலெக்ஸ் வாட்ச் வாங்கி கொடுத்தேன் நான். வாங்கி இங்கே அனுப்புனேன் நான். அப்புறம் அவர் கொஞ்சம் யோசனை இருந்தார். குருசாமி கே குருசாமி அம்மா கேட்டாங்க, என்ன யோசிக்கிறீங்க? இல்லை, நானும் சின்ன வயசுல ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நான் கடன் வாங்கி வீட்டுக்கு அனுப்பிட்டு இருந்தேன், அதே மாதிரி என் பிள்ளை இது பண்ணியிருக்கான், ஒரு ஃபீலிங்காக இருக்குன்னு. அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அப்போ.
ஆனா nambiar சுவாமிகள் அவர் நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருப்பாங்க, அவங்களுடைய அவங்க வந்த வழித்தடம் வந்து நம்ம எல்லாருக்குமே நிறைய பேருக்கு தெரியும் இல்லையா? அவங்கள இன்ஸ்பிரேஷனா எடுத்திருக்கவங்க எல்லாருக்குமே நிறைய கஷ்டங்கள் லைஃப்ல. அது என்ன, அது சமையலறையில உதவியாளர்களா இருந்துதான் அவங்களுடைய வாழ்க்கையை தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம்
இல்லை இல்லை, அது ஆக்சுவலாக ஒரு மிஸ்கன்செப்ஷன் பார்த்து சார்.
அப்படிங்களா? ஆ
இப்போ அந்த ட்ராமா ட்ரூப்ல ஒரு சமையல்காரர் இருந்திருக்காரு, அவர் பேரு நாராயணன்.
இப்போ அப்பாவோட பேரு மஞ்சேரி நாராயணன் nambiar, நாராயணன் தான் அவர் பேரு.
ஓகே.
ஸோ இண்டஸ்ட்ரிக்கு வந்தப்போ அவங்க சொன்னாங்க, இது ட்ராமா ட்ரூப்ல சேர்ந்தப்போ அவங்க சொன்னாங்க, பாரு ரெண்டு நாராயணன் இருக்காங்க, ஒருத்தர் சமையல் கட்டில், அதனால நீங்க இருக்க, அதனால உன் நம்பியார்னு கூப்பிடுறோன்னு. ஸோ அந்த கன்ஃபியூஷன் நிறைய பேர் நினைக்கிறாங்க, சரி அந்த நாராயணன் தான் சமையல் கட்டு. இல்லை இல்லை, ஸ்னேகாமாவோட ஃபோட்டோவே வேற யாராவது ஒரு ஆர்டிஸ்ட் போட்டு, டிவி சீரியல் ஆர்டிஸ்ட் போட்டு அதான் என்ன தாயின்னு சொல்றாங்க.
ஆமா, அதெல்லாம் நான் கேட்கணும்னு வந்துட்டு இருந்தேன் அடுத்தடுத்து.
ஆமா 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 அவங்களுக்கு முப்பது வயசு ஆகி, எனக்கு ஐம்பது வயசு ஆகுது, என்னோட தாய், ஐ மீன் it's இம்பாசிபிள்ங்க. ஆனால் நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன் இருக்கும்.
ஸோ இப்போ இந்த மாதிரியான ரூமர்ஸ்லாம் வருது, இந்த மாதிரியான கான்ட்ரவர்ஷியெல்லாம் வருது இல்லையா? அதுவும் நம்ம குடும்பத்தில் உள்ளவங்க மேலேயே அதிகமாக வரும்போது அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும்?
அது just take it from one ear and leave it to the other. இப்போ நீங்க சொன்னீங்க ஒரு ஒரு நல்ல பாயிண்ட் நீங்க இங்க சொன்னீங்க, இந்த மாதிரி அவர் நிறைய கஷ்டப்பட்டிருக்காருன்னு. அதை பத்தி நான் கேட்டிருக்கேன் அப்பா கிட்ட, நீங்க நிறைய கஷ்டப்பட்டிருக்கீங்களாப்பா? நீங்க இல்ல இல்ல நான் அவ்வளோ கஷ்டப்படல, மேக்சிமம் கஷ்டப்பட்டவங்க பார்த்தீங்கன்னா இப்போ super star அவர்கள், அப்புறம் புரட்சி தலைவர் MGR, rajinikanth. நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, அவங்க ரொம்ப நான் ரெஸ்பெக்ட் பண்றேன், ஏன்னா சோத்துக்கும் வழி இல்லாமல் அந்த டைம்ல தான் அவங்க நாடக கம்பெனிலையும் ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வந்தாங்க. எனக்கு அட்லீஸ்ட் ஒரு ஒரு வேளையாவது எனக்கு சாப்பாடுக்கு இது இருந்து வசதி இருந்து நாங்கள் அதுவும் அவருக்கு அவங்களுக்கு இல்லைன்னு.
கிடைச்சு.
ஸோ அவர் நிறைய கஷ்டப்பட்டாலும் அவர் அதை பத்தி அவர் பெருசா ஒன்றும் சொல்லலை, ஒரு தியாகி மாதிரி ஒன்றும் சொல்லலை. நான் கஷ்டப்பட்டிருக்கேன்டா, கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்னு.
ஆனா இப்போ எப்பவுமே வந்து ஒரு ஒரு நட்சத்திரம் அப்படின்னாலே வந்து அது மேல வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து விழதான் செய்யும். நம்மளும் அதை வந்து கண்டுக்காம போறது நம்மளுடைய லைஃப்க்கு அப்படி இருக்கு. ஏன்னா அது பழக்கப்பட்டது இல்லையா தொடர்ந்து அப்படிங்கிறது. ஆனா திரும்ப திரும்ப வந்து இவங்க தான் வந்து nambiar அவர்களுடைய பொண்ணு, இவங்க தான் நம்பியாருடைய மருமகன், இவங்க தான் வந்து இவங்களுடைய கணவர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய ரூமர்ஸ் வந்துட்டு இருக்கும்போது அதெல்லாம் நீங்க பார்க்கும்போது இதுக்கெல்லாம் ஒரு முடிவே இல்லையா?
இல்லை, இப்போ ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ nambiar சாமியோட பேர் எங்கள் தமிழகத்தில் எங்கே போனாலும் நிறைய ரெஸ்பெக்ட் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் இன்டர்நெட்டில் பார்த்தாலும் அவ்வளோ இதாக ஒன்றும் போடுறதில்ல. அண்ட் எங்கேயும் வெளியே போனாலும் நான் nambiar சாமியோட பேர் கேட்டாலே அவங்க ஒரு தனி மதிப்பு அண்ட் ஒரு அஃபெக்ஷனோட தான் பேசுகிறாங்க. அதனால take the good with the bad மாதிரி என்னெல்லாம் மிஸ்இன்ஃபர்மேஷன் இருக்கோ அதை நம்ம அவ்வளோ பெருசு பண்ண பண்ணிக்கிறது இல்லை.
இப்போ ஒரு வீடியோ ஒன்று இப்போ ரீசெண்டாக கடந்த சில ஆண்டுகளாக வந்து வந்துட்டு இருக்கு, ஸ்னேகா மேம் பேசுறதா சொல்லி நான் நம்பியாருடைய பொண்ணு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கு. அதெல்லாம் பாக்குறீங்களா?
ஸ்னேகமா இது வரைக்கும் பப்ளிக்ல வந்ததே இல்லை, பேசுனதும் இல்லை. இப்போ ஆக்சுவலாக அவங்க she was married to Mister Sarath Babu, artist. Sarath Babu sir அவங்க போன வருஷம் டூ இயர்ஸ் பேக் அவர் இறந்தப்போ நான் தான் பப்ளிக்ல வந்து பேசினேன், அவங்க பேசல.
ஓகே
எதெல்லாம் அவங்க சொல்ல விரும்புனாங்களோ அதை நான் தான் சொன்னேன் நான். அதனால அவங்க பேசுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அண்ட் ஸோ நான் சொன்ன மாதிரி நிறைய மிஸ்இன்ஃபர்மேஷன் இருக்கு இந்த மாதிரி. ஸோ ஆமாம் ஆமாம் அவங்க நீங்கள் ஃபோட்டோஸ் பார்க்குறதே கூகுளில் நான் பப்ளிஷ் பண்ண ஃபோட்டோஸ் தான் ஸ்னேகாமாவோட.
ஓகே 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 இது ஓ அப்படிங்க.
சரத்பாபு சார் கூட மேரேஜ் ஆனப்போ, சபரிமலை போகும்போது குருசாமி கூட எல்லாமே நான் பப்ளிஷ் பண்ணேன். அவங்க ரொம்ப ரொம்ப ப்ரைவேட் பர்சன்.
ஆனா அவங்க interview கொடுக்குற மாதிரி அவங்க பேசுற மாதிரிலாம் வர வீடியோக்குள்ள அது அவங்க இல்லை.
இல்லை இல்லை, அது ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருக்குங்க.
ஓகே.
அதை ஃபாலோ பண்ணதுக்கும் மக்கள் இருக்காங்க. ஸோ சரி, ஒரு டைம் பாஸ் தான் அவங்களுக்கும்.
nambiar சுவாமிகள் பத்தி நிறைய விஷயங்கள் இங்க எல்லாருக்குமே நம்ம எல்லாருக்குமே நிறைய விஷயங்கள் தெரியும். அவர் பத்தின தெரியாத சில விஷயங்கள், அவர் வீட்டுக்குள்ள எப்படி இருப்பாங்க, வெளியில எப்படி இருப்பாங்க?
வீட்டில் ரொம்ப குவைட், பேசவே மாட்டார். ஏதாவது புக் இருந்தால் ஹிஸ்ட்ரி, ஜியாகிரஃபி அதான் படிச்சுட்டு இருப்பாங்க. சிலப்போ நான் அவரை ஏதாவது பேசும்போது அவர் சார் இன்டரப்ட் பண்ணாத, நியூஸ் பார்த்துட்டு இருக்கேன்னு. ஸோ வீட்டில் ரொம்ப ரொம்ப குவைட். ஆனால் யாராவது வந்தால் அப்படியே ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் மாறிட்டு ரொம்ப சோஷியலாக பேசுவார். ஏன்னா அவர் ஒரு பப்ளிக் ஃபிகர், யாராவது வந்தால் பேசி தான் ஆகணும். அண்ட் ஒரு ஒரு இது இருக்கு, ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. ஆனால் வீட்டில் அவரோட ப்ரைவேட் டைம்ல பேசவே மாட்டார். ஏதாவது ஜஸ்ட் ஒரு எப்படிடா இருக்க, நல்லா படிக்கிறியா, அவ்வளோதான். அதோட அவர் ரொம்ப குவாய்ட்டாக இருப்பார். ஆனால் பப்ளிக் போகும்போது அவர் நல்லா பேசுவார். அவர் காமெடி எல்லாமே ரொம்ப ஃபேமஸ். அதுக்கு அவர்
அதிகமா ஐயாவை மீட் பண்ண வந்தவங்கன்னா யாரா இருப்பாங்க?
அதிகம்னு சொன்னீங்க. இப்போ புரட்சி தலைவர் சார் அவர் அப்பா போய் பார்ப்பாங்க. அவர் ஏன்னா சிஎம் இருந்திருக்காரு கடைசி, எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்தது சொல்கிறேன்.
ம்.
ஊட்டி போகும்போது அவர் தமிழகம் கெஸ்ட் ஹவுஸ் போய் அவர் கூட சீட்டு விளையாடி, இந்த சீட்டோட நல்ல பழக்கமே MGR சார் தான் கற்றுக் கொடுத்தாரு nambiar சாமிக்கு. ஆமாம்.
அப்படியா?
ஸோ அவர் அங்கே பொட்டானிக்கல் கார்டனில் ஃப்ளவர் ஷோ வரும்போது அவர் ஃபோன் பண்ணி தாஸ் பிரகாஷ் சொல்வார், இந்த மாதிரி நான் வந்திருக்கேன், வா ஒரு இது கட்டி இது சீ சீட்டு ஒரு ரவுண்ட் போடுவோன்னு. அப்போ நானும் அப்பாவும் போவோம், நான் வெயிட் பண்ணுவோம், அவர் விளையாடுவார். அண்ட் இங்கே இருக்கும்போது கோபால்புரத்தில் இருக்கும்போது super star அவர்கள் வருவார். அட்லீஸ்ட் ஒன்ஸ் மந்த்தாவது அவர் தனியாக வந்து போயஸ் கார்டன்லேருந்து வந்து அவர் ஃபியட்டில் வந்து பார்த்துட்டு ஏதாவது சாப்பிட்டு பேசிட்டு அப்புறமா ஒரு குருவா மதிச்சார்.
எ MGR சாருக்கும் ஐயாவுக்குமான அந்த உறவு எப்படி இருக்கு?
நான் பேச இது ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான் இருந்தாங்க. ஆமாம், அவங்க ஒரு ஒருத்தர் அவங்க யோ யோன்னு தான் சொல்லுவாங்க.
ஆ.
ஆமாம் ஆமாம், ரொம்ப க்ளோஸாக இருந்தாங்க. அண்ட் அவங்க ரெண்டு பேரும் இண்டஸ்ட்ரிக்கு ஒரே டைமில் தான் வந்தாங்க. அண்ட் ஒரு இதில் அவங்க ஆக்சுவலாக MGR சாரோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் டிபி இருந்தது அவங்களுக்கு. ஸோ அதனால நிறையா காஸ்ட் அண்ட் மெடிசன்ஸ் எல்லாம் வாங்கும்போது அப்போ அப்பா சொன்னார், இந்த இவ்வளோ செலவழிக்கிறியா, நீ வீட்டிலேயே வந்து தங்குன்னு. அப்போ ஃபிலிம் இண்டஸ்ட்ரி கோயம்புத்தூர்ல இருந்தது. அப்போ MGR சார் ஒரு ரெண்டு வருஷம் நம்ம கூட தான் தங்குனாங்க.
ம்.
குருசாமி அம்மா கூடயும் அப்பா கூட தான் டூ இயர்ஸ் இருந்து தங்கி அப்போ அவங்க இன்னும் க்ளோஸ் ஆகி அண்ட் அவங்களால ஏதாவது சண்டை வந்தாலும் குருசாமி அம்மா MGR சாரை விட்டு கொடுக்க மாட்டார். எப்பவுமே அண்ணன் பற்றி ஒன்றும் சொல்லாதீங்கன்னு அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க ரெண்டு பேரும்.
ஓ! நீங்க அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? அந்த பாண்டிங்?
நான் அந்த கோயம்புத்தூர் டைம்ல நான் பிறக்கல.
ம்.
ஆனால் இங்கே சிஎம் ஆன பிறகு அவங்களோட வீட்டுக்கு ஃபோன் பண்ணது, அங்கே தமிழகத்தில் போய் அவர் பார்த்தது எல்லாமே அது ஃபிஃப்டி சிக்ஸ்டி இயர்ஸ் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கும்போது ஒரு தனி ஃப்ரெண்ட்ஷிப்னு சொன்னாங்க.
ஒரு வீடியோ ஒண்ணு கூட வைரலா இருக்கும். மேடையில வந்து விருது குடுக்கும்போது, அ ஐயா வந்து முத்தம் கேட்பாங்க.
ஜல்லி ஜல்லிக்கட்டோட நூறாவது நாள். ஆமா ஆமா ஆமா.
ஆ, ஆ.
சத்யராஜ் சார் நம்ம புக்கு வெளியிட்ட போது அதை பத்தி ரொம்ப இதா பேசினாரு. காலேஜ் பசங்க விளையாடுற மாதிரி அந்த ஸ்டேஜில் ஜல்லிக்கட்டோட பங்கு அது அதுக்கு டூ வீக்ஸ்க்கு அப்புறம் தான் MGR சார் தவறினார்.
விளையாடிட்டு. அ.
அது இறந்து போனார் அந்த டைம்ல. ஸோ அது லாஸ்ட் மீட்டிங்னு சொல்லலாம்.
ஒரு அந்த நட்பு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அது அண்ணன் தம்பி பாண்டிங்கா கூட எடுத்துக்கலாம். இல்ல நட்பா கூட எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அவங்களால எப்படி ஒரு அந்யோன்யமா பழக முடிஞ்சது?
என்ன இருந்தாலும் அப்பா உண்மையை தான் சொல்லுவாங்க. ஏன்னா MGR சார் அவர் அவர் மாதிரி ஒரு ஃபினாமினன் தமிழகத்தில் இருந்தே இல்லை. அவர் ஒரு டெமி காட் காடுன்னே சொல்லலாம். ஆனா அவர் தப்பு பண்ணா அப்பா ஓப்பனா சொல்லுவார், டேய் நீ பண்ணது தப்புன்னு. அது MGR சாருக்கு பிடிக்காம போகும். ஆனா ஒரு சண்டையும் போடுவாங்க. ஒரு ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் அதுல சண்டையும் இருக்கணும். எல்லாத்துக்கும் நீங்க கை தட்டிட்டு ஆமா நீ பண்றதுதான் கரெக்ட் சொன்னா it's not ஃப்ரெண்ட்ஷிப்னு இது சொல்லுவாங்க. ஸோ நிறைய வாட்டி இந்த மாதிரி சண்டை போட்டப்போ MGR சார் பேச மாட்டாரு. அண்ட் உலகம் சுற்றும் வாலிபன் ஷூட்டிங் அந்த டைம்ல அவர் பேசவும் இல்லை, நான் படத்துலையும் இல்லை. கடைசியில் ஒரு எட்டு மாசம் கழிச்சு வீட்டுக்கு வந்து சொன்னா, இந்த மாதிரி நீ படத்தில் நடிச்சு தான் ஆகணும்னு. அது எப்படி நடிக்கிறது, நீ தான் என்கிட்ட பேசுதே இல்லையே, தான் வந்துட்டானே.
<laughs>
ஸோ அந்த மாதிரி நிறைய வாட்டி சண்டை போட்டு ஒரு அண்ணன் தம்பி மாதிரி சொல்லலாம். ஆனால் என்ன இருந்தாலும் கடைசியில் அப்பா விட்டு கொடுத்து சரி என்ன வேணாலும் தொல் சொல்லி தொலை நான் ஒத்துக்கிறேன்னு. அதனால தான் அவங்க அவ்வளோ க்ளோஸாக இருந்தாங்க.
ஓகே.
மற்றவங்க எவ்வளோ ஜால்ரா அடிச்சாலும் அப்பா அது பண்ண மாட்டாங்க. என்ன இருந்தாலும் ஓப்பனாக சொல்லுங்க, நீ பண்ணுறது தப்பு, நீ பண்ணுறது சரி, நீ எப்படி வேணாலும் எடுத்துக்கோ.
பண்ண மாட்டேன்.
So M G R is not used to that. அதனால அவர் அதனால தான் இன்னும் அப்பா மதிச்சார். என்ன என்ன இருந்தாலும் உண்மையாக தான் சொல்வார்.
MGR சார் சிஎம் ஆனதுக்கு அப்புறமும் கூட அந்த பாண்டிங் அப்படியே தான் இருந்ததா? அந்த
எப்பவுமே ஐம்பது வருஷத்துக்கு இருந்த ஃப்ரெண்ட்ஷிப்புங்க. ஆனால் என்ன இருந்தாலும் அவங்க க்ளோஸ்னஸ் நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது.
முதல்வர் ஆனதுக்கு அப்புறம் வந்து வீட்டுக்கு வர்றது, பாக்குறது அந்த மாதிரிலாம் தொடர்ந்து தான்
சிஎம் ஆன பிறகு இல்லைங்க, அப்பா தான் போய் பார்ப்பாங்க. நான் அவ்வளோ பிஸியாக இருந்தனால நான் அந்த தோட்டத்துக்கோ இல்லைன்னா கோயம் இந்த ஊட்டியில் இருக்கும்போது தமிழகத்து கெஸ்ட் ஹவுஸில் போய் அப்பா தான் போய் பார்ப்பாங்க அந்த டைமில்.
பாக்குறது. ஓகே. அந்த சீட்டு கட்டு விளையாடுற அந்த விஷயம் பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, ரொம்ப அழகா சொல்லிட்டு இருந்தீங்க. சார் அங்கே வந்தாலே உடனே அப்பாவுக்கு ஃபோன் அடிச்சு கூப்பிட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த உறவுலாம் எப்படி இருந்தது?
ஆமாம் ஆமாம்
அந்த சீட்டு ஒரு என்னோட ஃப்ரெண்ட் அங்க இருக்கான், நான் போன உடனே அவன் வந்துருவான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கும்ல.
ஆமாம் ஆமாம். ஏன்னா இந்த பழக்கமே ஆக்சுவலாக நைன்டீன் ஃபிஃப்டிஸில் அவங்க ஷூட்டிங் டைமில் அவர் MGR சீட் விளையாடுவார். அப்பாவுக்கு தெரியாது ரம்யா என்னன்னு தெரியாது. அப்படியே கை கட்டி நிற்பார். சொல்லுவார், இதா ராமச்சந்திரா எப்போ முடிக்க போறேன்னு சொல்றது பாரு, அறுக்காத கழுத்து அறுக்காத, நான் கற்றுக் கொடுக்கட்டா, அப்படியாவது உனக்கு பொழுதுபோக்குன்னு.
<laughs>
அப்பா தெரியாம ஓகேன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் அவரும் சேர்ந்து அவர் கெட்ட பழக்கத்தை அவரும் கற்றுக் கொடுத்தாரு. ஸோ அந்த இதில் இன்னும் கொஞ்சம் பாண்டிங் ஆனனால ஆனால் தமிழகம் போகும்போது ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ் சீட் விளையாடி பேசி அந்த மாதிரி ஒரு நல்ல டைம் பாஸாக ஒரு.
மேக்சிமம் ஐயாவுமே வந்து அதிகமான படங்கள் நடிச்சது வந்து Sivaji sir and M G R sir கூட மட்டும்தான்.
ஆமாம்
இப்போ இவங்க மூணு பேருக்குமான அந்த அந்த நட்பு இருக்குல்ல, MGR சார் இப்போ நிறைய பேசிட்டோம் MGR சார் பத்தி, shivaji சார் பத்தி.
ஆமாம் It's a fine balance சொல்லாங்க. ஏன்னா ரெண்டு மெகா ஸ்டார்ஸ் கூட நீங்க ஈக்குவலாக க்ளோஸ் ஆகுறது கஷ்டம். ஏன்னா அந்த ஜெலசின்னு வந்துடும், நீ என்ன அவங்க அவ்வளோ பேசுற அந்த மாதிரி. ஒரு வாட்டி எனக்கு அப்போ மூணு வயசு, நான் ஷூட்டிங் போனேன் நான். அண்ட் MGR சார் அப்போ மேக்கப் போட்டிருந்தாரு. அப்புறம் அது ரூம்குள்ளே போனோடனே நான் சொன்னேன் ஹை shivajiன்னு. அப்படியே முறைச்சு பார்த்தாரு, என்ன ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப் shivaji கூட, என்னை பார்த்து shivajiன்ற.
<laughs>
அதுக்கப்புறம் நான் ஷூட்டிங் கொண்டு போகல அப்பா என்ன. ஸோ அந்த டைம்ல இப்போ நான் தெரியாம ஹை shivajiன்னு.
ஓ, MGR சாரை பார்த்துட்டு shivaji சொன்னீங்களா?
ஸோ அவர் கேட்டார், என்ன ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பா உனக்கும் shivajiக்கும், ஏன்னா என்னை பார்த்து shivajiன்றான்னு.
ம்
ஸோ ரெண்டு பேருக்கும் அப்பா தேவை. ஏன்னா ஒரு ஸ்ட்ராங் ஹீரோவுக்கு ஒரு ஸ்ட்ராங் வில்லன் இருந்தால் படம் வெற்றி ஆகும். ஸோ அந்த அந்த இதில் அவங்க ஈக்குவலாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஷிப்பு. இப்போ இப்போ என்னோட மாமா சுகுமார் நம்பியாருக்கு சோறு ஊட்டினது சின்ன வயசுல MGR சார், எனக்கு சோறு ஊட்டினது நடிகர் திலகம். ஸோ ரெண்டு பேரும் அவ்வளோ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்காங்க. அண்ட் அப்பா கூட அந்த ஃபைன் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணாரு, அந்த ஜெலசி வராமல் பார்த்துக்கிட்டாரு.
ம். இப்போ இந்த நட்பு பத்தி ரொம்ப அழகா பேசிட்டு இருந்தீங்க. shivaji சாரா இருக்கட்டும், MGR சாரோடனான அந்த நட்பு இருக்கட்டும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய அந்த நட்பெல்லாம் இருக்கு இல்லையா, தோல் வர வளர விடுவாங்க. ஆனா அதுக்கு மேல வந்து இல்ல இப்படி போடு. ஆனா அந்த காலத்துல எப்படி அப்படி இருக்க முடிஞ்சது? நான் வளர்ந்தா நீ என்னோட சேர்ந்து வளரணும், உன்னோட திறமையை நீ வெளியில கொண்டு வா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயங்கள் இருக்குல்ல.
மேபி அந்த காலகட்டமே கொஞ்சம் வித்தியாசமா இருந்ததுங்க. பார்த்து அந்த அப்பா வந்த டைம் ஆக்சுவலா அவர் ஃபர்ஸ்ட் படம் பண்ணது முப்பத்தி அஞ்சுல பக்த ராமதாஸ்ல. தமிழ் இண்டஸ்ட்ரியோட ஃபர்ஸ்ட் படமே நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல தான் வந்தது. எல்லாருமே ட்ராமால இருந்து வந்திருக்காங்க, எல்லாமே அவங்களுக்கு புதுசு. So and everybody is talent இருந்திருக்கு. ஸோ அந்த இதில் அப்பா அந்த ஃபைன் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ண, ஏன்னா அவர் ஒரு ஆன்மீகவாதி, அவர் யாரு கூடயும் பாலிடிக்ஸ்னு போக மாட்டாரு. ஸோ அவர் அந்த டெலிகேட் பேலன்ஸ் நல்லா மெயின்டைன் பண்ணனால அந்த யாரும் அந்த இது பண்ணலங்க. ஆனால் ஆக்சுவலாக ஒரு வாட்டி அப்பாவை பாக்யராஜ் சார் ஒரு மேடல் சொல்லியிருக்க, அந்த மாதிரி ஆயிரத்தில் ஒருவன் ஷூட்டிங் அப்போது அப்பாவோட காஸ்டியூம் பிரமாதமாக இருந்தது. ஸோ MGR சார் அப்போ தான் செட்டுக்கு வர்றாரு. வந்து பார்த்த உடனே கட்டுன்னு சொன்னாங்க, இன்னைக்கு ஷூட்டிங் வேண்டான்னு. அப்பா அப்பா யோசிச்சாரு, சரி வந்துட்டாரா, காஸ்டியூம் பார்த்தாரா, நாளைக்கு காஸ்டியூம் போடும்போது ரொம்ப கேவலமா இருக்கும்னு. நெக்ஸ்ட் டே வந்தப்போ அப்பாவோட காஸ்டியூம் இன்னும் பிரமாதமா இருந்தது. அப்புறம் அவர் போய் கேட்டார் MGR சார், என்ன நான் நினைச்சேன் நீ எனக்கு என்னோட கெட்டப் உனக்கு பிடிக்கல, அதனால கொஞ்சம் கம்மியா இது பண்ணலாம். இல்லை இல்லை, நீ பிரமாதமா இருக்கு, ராஜ்குமார மாதிரி இருக்க, இன்னும் உன்னை இது பண்றதுக்கு தான் நான் I wanted to this, இது என்னோட படம், ஆனா நீ இன்னும் அந்த ஜொலிக்கணும், அந்த ஷைன் பண்ணனால தான் நான். ஸோ அந்த மாதிரி ஒரு நான் ஜெலஸ் ஃப்ரெண்ட்ஷிப்லாம் இந்த காலத்துல.
இது ரொம்ப பெரிய விஷயம் இல்ல இது வந்து.
ஆமா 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 ஆமா
தன்னோட நண்பன் வந்து இன்னும் அழகுபடுத்தி பாக்குறது அப்படிங்கிறது வந்து
ஆமா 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 ஒரு ஹீரோவே ஒரு வில்லன் அந்த லெவலுக்கு கூட்டிட்டு போனோம்னா இட்ஸ் அந்த டைம்ல பாராட்டணும் எல்லாரையும்.
இப்போ அந்த கால பீரியட்லாம் வந்து நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும் இல்லைங்களா? இப்போ ஹீரோ வந்து உச்சகட்டமா கொண்டாடுவாங்க, தலைமையில வச்சு கொண்டாடுவாங்க. வில்லனா இருந்ததுன்னா ஒரு ஃபைட் சீன் வந்தா கூட ஏ அடிக்கிறான் பாரு, அடிக்காத திட்டுறது இருக்கு.
திட்டுவாங்க. ஆமா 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 ஆமா
அதை பத்திலாம் நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்களா உங்ககிட்ட?
நானும் ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக அவங்க ஒரு ப்ரிவியூ பார்க்கும்போது அவர் ஒரு சீன் ஒரு சீன்ல அப்பா சைலண்டா MGR சார் பின்னால போகும்போது ஒருத்தன் இதுல தேட்டர்ல கத்துனானே, nambiar பின்னால் இருக்கான், பின்னால் இருக்கான் பாருன்னு. ஏன்னா அந்த காலத்துக்கு இடத்துல பாத்தீங்கன்னா பார்த்து சார் சார் சோஷியல் மீடியா இல்லை. இப்போ எந்த ஹீரோ எங்க இருக்காங்க, எங்க ஷூட்டிங் பண்ணாங்க எல்லாமே நமக்கு தெரிஞ்சு போகுது.
தெரிஞ்சுது.
அந்த ஆங்கிலத்துல மிஸ்ட்ரின்னு சொல்லுவாங்க, அந்த மிஸ்ட்ரி இப்போ கிடையாது. அந்த டைம்ல எல்லாமே ஒரு காட்லி லெவல்ல தான் பார்த்தாங்க, shivaji சாரா இருக்கட்டும், MGR சாரா இருக்கட்டும். ஸோ அந்த சாம் இருந்தனால தான் அப்போ அவங்க எல்லாருமே அந்த லெவலுக்கு ஷைன் ஆனாங்க.
ஆனா அந்த மிஸ்ட்ரின்னு சொல்றீங்களே, அந்த ஆச்சரியமான ஒரு விஷயம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அது இப்ப இல்லாததுனாலதான் அந்த சுவாரஸ்யம் இல்லாம போயிடுச்சோ எந்த ஒரு விஷயத்துலயுமே நமக்கு.
இருக்கலாம் இருக்கலாம். இப்போ ஆமீர் கான் சார் பார்த்தீங்கன்னா அவர் ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு தான் ஒரு ஒரு படம் எடுக்கிறாரு. ஏன்னா அவர் அவரே சொல்லியிருக்காரு, if I don't go away you won't miss me. நான் பாட்டுக்கு எப்போ பார்த்தாலும் நான் மீடியா ஃப்ரண்ட்ல இருந்தேன்னா உங்களுக்கு அந்த சரி வந்தேன், திருப்பி வந்துதான், போன வாரம் தான் பார்த்தேன் இந்த பார்ட்டியில், இப்போ இந்த ஃபங்க்ஷன்ல இருக்காங்க. ஸோ அந்த மிஸ்ட்ரி லெவல் இருந்தால் தான் ஒரு கொஞ்சம் அஜித் சார் பண்ற மாதிரி அவர் நிறைய பேட்டி கொடுக்க மாட்டாரு, ஃபேன் கிளப்லாம் இல்லை.
கண்டிப்பா.
ஸோ அதே இதெல்லாம் ஃபாலோ ஃபாலோ பண்ணால் அந்த டைம்ல இவங்க.
அப்பாவுக்கும் அம்மாவுக்குமான அந்த விஷயம் நான் ஸ்னேகா மேமுக்கும் சரத்பாபு சாருக்கும் சொல்றேன், அதை பத்தி நிறைய கான்ட்ரவர்ஷியல் போயிட்டு இருந்தது இல்லையா, அதெல்லாம் நீங்க எப்படி பார்த்தீங்க?
ஆமாம், எனக்கு உண்மையை தெரியும், அம்மாவுக்கு தெரியும், எல்லாருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் எல்லாருக்குமே தெரியும் அவங்க. அதனால கான்ட்ரவர்சின்னு சொல்றதுக்கு இப்போ நான் ரெண்டு மூணு வீடியோஸும் நான் பேட்டியும் கொடுத்துருக்கேன் சரத்பாபு சார் பற்றி. Nobody is perfect and no relationship is also perfect. நம்ம எப்போ நம்ம லைஃப்ல இருந்தாலும் அந்த டைம்ல it was going well, அவர் நல்ல மனுஷன். ஸோ அதனால நம்ம ஓவரா பப்ளிசிட்டியும் கொடுக்க விரும்பல. என்ன சொல்லணுமோ சொல்லிட்டு நானும் ஒரு வேண்டுதல் மாதிரி சொன்னேன், இந்த மாதிரி நீங்க ரொம்ப கான்ட்ரவர்சியா பண்ணாதீங்க, ஏன்னா அவர் போயிட்டாரு, ஸோ நல்லவர், so just keep that. And இப்போ நிறைய பேர் அவங்க கூட வேலை பண்ண ஆர்டிஸ்ட்டுங்க, அவங்க லைஃப்ல இருந்தவங்க எல்லாமே ஓவரா அவங்க சொந்த பப்ளிசிட்டிக்காக நிறைய பேட்டிகள்லாம் கொண்டு வந்திருக்காங்க.
கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ம்.
அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சரி, மக்களுக்கு தெரியும் பார்த்து சார், சார் பார்க்கும்போது அவங்களுக்கு தெரியும் யார் ஓவர் ஆக்ஷன் பண்றாங்களோ, யார் உண்மை சொல்றாங்களோ அவங்களே புரிஞ்சு போயிடும்.
இப்ப இருக்கக்கூடிய இந்த சுச்சுவேஷன்லாம் நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க இல்லையா? இப்போ சார் மறைவுக்கு பிறகு இப்ப இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள், சின்ன விஷயங்கள் கூட ரூமர் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்போ வந்து அதெல்லாம் இருந்திருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எங்கேயோ ஒரு இடத்துல பேசுவாங்க, நம்ம காதுகளுக்கு வராது.
ஆமா ஆமா.
இப்போ இந்த சொசைட்டி, இப்போ இந்த ஜென்ரேஷன் வந்து என்ன மாதிரியான ஒரு நோக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி உங்களால ஃபீல் பண்ண முடியுதா?
இப்- இப்போ கான்ட்ரவர்சின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வாரம் கான்ட்ரவர்சி இருக்கும், அடுத்த வாரம் ஒரு புது கான்ட்ரவர்சி கான்ட்ரவர்சி வரும்போது இந்த கான்ட்ரவர்சியை மறந்துடுவாங்க.
இது பழகிடுது.
அது அப்படிதாங்க இந்த டைம் அப்படிதான் இருக்கு. அதனால என்ன கான்ட்ரவர்சி வந்தாலும் நானும் ஸ்னேகமா பேசிப்போம், லைக் விடுமா, லைக் இதை பத்தி பேசுறாங்க, ஒரு டூ டேஸ் பேசுவாங்க, அதுக்கப்புறம் எதாவது புதுசா வரும். மக்களோட அட்டென்ஷன் ஸ்பேனும் அவ்வளோதான் வந்துருச்சு. இப்போ யூடியூப் ஷார்ட்ஸ்னு பாருங்க, ஒன் மினிட் அவங்க எல்லாரும் ஒன் மினிட் பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதை பத்தி நம்ம அவ்வளோ யோசிக்கிறது இல்லை.
இப்போ வீட்டுல nambiar ஐயா அவர்கள் பார்க்கக்கூடிய படங்கள் என்ன?
அவரு ஆக்சுவலாக ரொம்ப விரும்பி ஹாரர் படம் பார்ப்பாரு. ஹாரர், ஆமா, ஹாரர் பிடிக்கும்.
அப்படியா?
அண்ட்